Hello guys, welcome back to Two Common Men. நம்ம வந்து welcome back நான் அவங்களுக்கு சொல்கிறோம், நம்ம தான் நடுவில் ஒரு வாரம் நீங்கள் welcome பேக்டா அப்படி சொல்லிட்டு போன வாரம்.
ஆ, அவங்க சொல்லுவாங்க நமக்கு welcome back அப்படின்னு.
ஆனால் நம்மளால் போஸ்ட் பண்ண முடியல, நம்மளுக்கே வருத்தம் தான்,
ஆமா, வருத்தம் தான், பட் என்ன பண்ண முடியும், இஷ்யூ அப்படி.
இஷ்யூ ஆயிடுச்சு.
ஆமா,
சரி, போஸ்ட் போடு போஸ்ட் போட்டோம்ல, அதை பார்த்தியா?
பார்த்தேன் பார்த்தேன் கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க, உரிமையோட கேட்டிருந்தாங்க, என்ன நீங்க போட மாட்டேங்கிறீங்க, போடுங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய பேசியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்காம வேற யார் கேட்பா?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
வா வா வா,
பட் அது அப்படி ஒரு situation.
Yes,
But the good news is that இப்போ நெக்ஸ்ட் ஃபியூச்சரில் நம்ம நிறைய நல்ல வீடியோஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம்ல, நிறைய அப்கமிங் வந்து நிறைய நியூ கண்டென்ட், இந்த ரியாக்ஷனை தாண்டி நியூ கண்டென்ட், அப்புறம் சர்ப்ரைஸ்லாம் சிலதெல்லாம் இருக்குது.
யா வா வா, ஆமாம் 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 ஆமாம்
இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சூப்பரான சர்ப்ரைஸ் இருக்குது இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு வந்து அதை நாங்கள் ரிவீல் பண்ணுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ யா, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம், பட் ஃபியூச்சரில் நல்ல கண்டென்ட் வரும்.
எஸ், ஆல்சோ வந்து நம்ம வந்து இனிமேல் வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் பண்ணணும்னு சொல்கிறதுனால த்ரீ வீடியோஸ் யா இப்போதைக்கு வந்து நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு த்ரீ வீடியோஸ் போஸ்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
டூலேருந்து த்ரீ வீடியோஸ் ஆக்கிக்கலாம் இப்போதைக்கு
என்ன சொல்கிற?
நினைக்கிறேன். அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
ஓகே, இன்றைக்கி வந்து வித்யாஜி வெட்னஸ்டே
எஸ், நைன்த்தா டென்த்தா எவ்வளோ எபிசோடு செக் பண்ணணும்.
நைன்த்துன்னு நினைக்கிறேன்.
ஆ,
அது ஆக்சுவலாக நடுவில் நம்ம வந்து கேப் விடாமல் இருந்திருந்தோம்னா பத்தெல்லாம் தாண்டி இருக்கோம்.
தாண்டி இருக்கோ.
யா, ஸோ வித்யாஜி வெட்னஸ்டேல வந்து நீ போன வாட்டி வந்து நம்ம மெலோடிஸ் கேட்டிருந்தோம்ல, அதனால வந்து கொஞ்சம் வந்து நம்மளை வந்து பம்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது வித்யாஜி பாட்டு கேட்டிருந்தேன்ல.
ம், ஆமாம் ஆமாம், பெப்பியா ஏதாவது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு சாங் கேட்டேன்.
ஆமாம், கேட்டிருந்தேன் கேட்டேன்.
ஆமாம்.
அப்போ வந்து நான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒருத்தர் போட்டிருந்தாரு, நீங்கள் கேட்ட மாதிரி இது ஒரு ஃபாஸ்ட் பேஸ் சாங், இதை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, ஓ ஓகே, அதை இன்னைக்கு எடுத்திருக்க.
எஸ் எஸ், அந்த பாட்டு பேர் வந்து பிரயம் நம்மில் மோகம் அப்படின்னு சொல்லிட்டு.
பாட்டு பேர்? ஓகே.
படம் வந்து நிறம்,
ஆஹா,
கமல் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ஆ, கமலா?
அவங்க ஊர் கமல், நம்ம நம்ம ஊர் கமல் வந்து உலகநாயகன் கமல் ஹாசன்.
கமல், ஆ
சரியா?
Okay okay.
Kamal அவரு பெரிய டேரக்டர் தான். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய படம் அவரோட பார்த்துருக்கோம் தெரியுமா? அதாவது படம் பார்த்தது இல்லை.
பாட்டு கேட்டிருக்கோம்.
யா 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 ஸோ இந்த படத்தை பற்றி லைட்டாக சொல்லிடுறேன். படத்தை பற்றினா படத்தோட கதை இல்லை, இது வந்து ரொமான்டிக் காமெடியாண்டா. Kunchacko Boban அண்டு shalini நடிச்சிருக்காங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம வந்து வாக்கிங் இந்த மூன் லைட் பண்ணும்போது அதில் வந்து நிறைய பேர் கமெண்ட், ஆ இவங்க வந்து பயங்கர பேரு, அது பயங்கர பேர்லாம் இல்லை, Malayalam இண்டஸ்ட்ரியில் வந்து இவங்க வந்து ஒன் ஆஃப் the best பேராக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம், நல்ல பேருன்னு சொன்னாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க வந்து இது வந்து last last of Shalini's film.
ஓ
இதோட shalini வந்து கிளம்பிட்டாங்க, Malayalam இண்டஸ்ட்ரி குவிட் பண்ணிட்டாங்க. இது வந்து the film was, அது வந்து அப்பயே பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டாண்டா. The film was so good that நான் பார்த்தேன் எல்லா தமிழ் சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்லையும் ரீமேக் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ, தமிழ்ல என்னது?
தமிழில் வந்து பிரியாத வரம் வேண்டும்,
ஓஹோ, ஓகே ஓகே ஓகே. அந்த சேம் டேல பிறந்திருப்பாங்க, ஏதோ இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. பிரசாந்த் shalini தானே?
பிரசாந்த் shalini. எஸ் எஸ்,
ஆமாம் ஆமாம்.
அந்த படம்.
ம்.
இப்போ நம்ம கேட்க போகிற பாட்டு வந்து லிரிக்ஸ் வந்து
இந்த வித்யாஜி தானே? வித்யாஜி கிரீஷ்.
வித்யாஜி கிடையாது.
ஆ.
இந்த படத்தில் வந்து இல்லை இல்லை அவர் இல்லை.
புத்தஞ்சேரி.
இந்த படத்தில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா பாட்டும் அவர் எழுதியிருக்காரு.
ஆ.
இந்த ரெண்டு பாட்டு வந்து வேற ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க.
மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் எல்லாம் ஆகலை. ஏன் வேற ஒருத்தவங்க கூட ஒர்க் பண்ணக்கூடாதா?
பண்ணலாம் பண்ணலாம். ஆ, யாரு?
Bichu Thirumala அப்படின்னு ஒருத்தவங்க வந்து எழுதியிருக்காங்க.
ஓகே.
பாடியது யாருன்னு பார்த்தோன்னா இது Dasettan இல்லை இல்லை, இது வந்து P.
ஆ. தாஸ் தாஸ்.
Jayachandran அவர்களும் நம்ம sujatha mohan உம் வந்து பாடியிருக்காங்க.
ஓஹோ, நான் வந்து கொஞ்சம் வேற தான் புதுசா கொடுங்கன்னு புது முற்றிலும் புதுமையா காம்பினேஷனே புதுசு.
புதுசு, முற்றிலும் புதுமையா. Yes,
music director மட்டும்தான் vidyaji, lyricist singers எல்லாமே வேறயா.
yeah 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 yes yeah கேட்டுருவோமா?
nice, try பண்ணுவோம். super, கேட்டுப்போம் கேட்போம்.
ம்.
Prayam Nammil മോഹം നൽകി, മോഹം കണ്ണിൽ പ്രേമം നൽകി, പ്രേമം നെഞ്ചിൽ രാഗം നൽകി, രാഗം ചുണ്ടിൽ ഗാനം നൽകി, ഗാനം മൂളാനീണം നൽകി, ഈണം തേടും ഈറത്തണ്ടിൽ കാറ്റിൻ കൈകൾ താളം തട്ടി താളക്കൊമ്പത്തൂഞ്ഞാലാടി പാടു നാട്ടുമൈനേ, കൂടെ ആടു ചോലമൈനേ, ഒന്നു പാടു നാട്ടുമൈനേ, കൂടെ ആടു ചോലമയിലേ. പ്രായം നമ്മിൽ മോഹം നൽകി, മോഹം കണ്ണിൽ പ്രേമം നൽകി, പ്രേമം നെഞ്ചിൽ രാഗം നൽകി, രാഗം ചുണ്ടിൽ ഗാനം നൽകി, ഗാനം മൂളാനീണം നൽകി, ഈണം തേടും ഈറത്തണ്ടിൽ കാറ്റിൻ കൈകൾ താളം തട്ടി താളക്കൊമ്പത്തൂഞ്ഞാലാടി പാടു നാട്ടുമയിലേ, കൂടെ ആടു ചോലമയിലേ, ഒന്ന് പാടു നാട്ടുമയിലേ, കൂടെ ആടു ചോലമയിലേ. എന്തിനിത്ര നാളും നിന്നിൽ കുങ്കുമം ചൊരിഞ്ഞു സൂര്യൻ, കണ്ണിലെ നിലാവിൽ പൂത്തതേതാമ്പൽ. എത്ര കോടി ജന്മം മോഹം കാത്തിരുന്നു നിന്റെ ദേവൻ നെഞ്ചിലേക്കിനാവിൽ ചേർത്തതീ രൂപം. മേഘത്തേരിൽ ആ ആ ആ ആ
Come on, sing along. നന്നായി പാടുന്നുണ്ടല്ലോ. Just for the fun of it. Come on. Please, come on. Come on.
മേഘത്തേരിൽ ദൂതുവരും രാഗപക്ഷിനി പാട്ടിൽ പറഞ്ഞതെന്തേ?
എന്നും കൈമാറും സ്നേഹപ്പുത്താലം മുന്നിൽ നിരന്നിടും നേരത്ത്
ഒന്ന് പാടൂ നാട്ടുമൈനേ, കൂടെയാടൂ ചോലമൈനേ. ഒന്ന് പാടൂ നാട്ടുമൈനേ, കൂടെയാടൂ ചോലമൈനേ. Prayam Nammil മോഹം നൽകി, മോഹം കണ്ണിൽ പ്രേമം നൽകി,
പ്രേമം നെഞ്ചിൽ രാഗം നൽകി, രാഗം ചുണ്ടിൽ ഗാനം നൽകി,
ഗാനം മൂളാനീണം നൽകി, ഈണം തേടും നീറത്തണ്ടിൽ കാറ്റിൻ കൈകൾ താളം തട്ടി താളക്കൊമ്പത്തു ഞാലാടി പാടും നാട്ടുമൈനേ, കൂടെയാടും ചോലമൈനേ. ഒന്ന് പാടും നാട്ടുമൈനേ, കൂടെയാടും ചോലമൈനേ. പാലപൂത്ത കാവിൽ നമ്മൾ കണ്ടുമുട്ടി ആദ്യം തമ്മിൽ പങ്കുവച്ചതേതോ കവിതയായി മാറി. മാരി പെയ്ത രാവിൽ പിന്നെ യാത്ര ചൊല്ലിപ്പോയ നേരം ഓർത്തു വെച്ചതോരോ കഥകളായി മാറി. സ്വർഗവാതിൽ പാതിചാരി ദേവകന്യ നീ പാട്ടിൽ പറഞ്ഞതെന്തേ? സ്വർഗവാതിൽ പാതിചാരി ദേവകന്യനീ പാട്ടിൽ പറഞ്ഞതെന്തേ? മേലെ മാനത്തെ നക്ഷത്രപ്പൂക്കൾ മുത്തായി പൊഴിഞ്ഞിടും തീരത്ത് ഒന്ന്
எப்படி?
ஆடும் நாட்டு மயிலே டன் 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 டானா நா நன் நன் நன்னா.
ஆமாம்,
செம பாட்டு ப்ரோ, நல்லா நல்லா தான் இருந்துச்சு.
ஆ நல்லா நல்லா தான் இருந்துச்சு.
அதாவது பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ற அளவுக்குலாம் இருக்கான்னு எனக்கு தெரியல.
ஆமாம்,
ரிப்பீட் ரிப்பீட்டடா திருப்பி திருப்பி கேட்கறதா அது வந்து I think அந்த அந்த டைம்ல அந்த படம் பார்த்து படத்தோட கொஞ்சம் இன்வால்வ் ஆனவங்களுக்கு அது ஒரு ஐகானிக் சாங்கா இருக்க வாய்ப்பு இருக்கு.
நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆமா, மியூசிக்கலி எனக்கு ரிப்பீட்டடா திருப்பி திருப்பி கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு பெருசா இல்லை. ஆனா வந்து அகெயின் வந்து அந்த பிரில்லியன்ஸ், இவரோட ஜீனியஸ் வந்து தெரியுது.
ம் ம் ம். ஏ அதாவது இம்ப்ரெஸ், பயங்கர இம்ப்ரெசிவாக இருக்குது ஃபஸ்ட் டைம் நம்மளை கேட்கும்போது.
ஆமா, இம்ப்ரெசிவா இருக்கு. அதுக்கு இப்போ எனக்கு என்ன மெயினா இருக்குன்னா, இதுல வந்து ஆஹ், இப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் போய் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி பாட்டு வேணும் அந்த மாதிரி பாட்டு வேணும்னு. அந்த கான்வர்சேஷன் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் நடக்குதுல்ல அவங்களுக்குள்ள, அவங்களுக்குள்ள ஒன்று நடந்து வெளில ஒரு அவுட்புட் வருதுங்கிறது வந்து அதுல அது உள்ள நிறைய ஒர்க் போயிருக்கு அந்த ப்ராசஸ்ல அப்படிங்கிறது கிளியரா தெரியுது. ஏன்னா சுச்சுவேஷனல் சாங் இல்ல இது.
ஆமாம்,
நடுவுல வந்து அதாவது ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் ஸ்டார்டிங் வந்து கர்நாடிகா ஸ்டார்ட் பண்றான், கலாய்க்கணும் இது பண்ணணும், அது ஓகே.
பண்ணோம், எல்லாரும் கலாய்க்கணும்.
இந்த நடுவுல வந்து இந்த பேப்பர் பறந்து போற அளவுக்கு பேசியிருக்காங்க.
ஏ ஏ ஏ பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆ அதாவது ஷா- அந்த படத்தோட சுச்சுவேஷன் அண்ட் சீன் அண்ட் ஷார்ட்டையும் மியூசிக்கையும் அவ்வளோ அந்த அளவுக்கு பேசி பண்ணியிருக்காங்கங்கும் போது அது வந்து அந்த that exercise as an exercise செமையா இருக்கு.
யா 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 யா
ப- இல்ல அவர் வந்து கரெக்டா அந்த இடத்துல வந்து பறந்த உடனே என்ன பண்ண முடியும், ஓ, ஏதோ ஒரு மெலடிக் ஸ்கேல்ல பாடிட்டு இருக்க அப்படின்னா லிரிக்ஸ் இல்லைன்னா என்ன பண்றது, அக்காரத்திலேயே பாடு ஆனே பாடணும் அப்படின்னு பண்றது, அதெல்லாம் வந்து ஒர்க் போயிருக்குன்னு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், அந்த பாட்டு. ஆமாம் ஆமாம். யா யா புரியுது.
That way the song is like noticeably you can see that the music director has contributed அப்படிங்கிறது கிளியரா தெரியுது.
ஆமாம் ஆமாம்
What I'm saying is அதாவது அது வந்து செம்ம, எனக்கு அது நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம். இந்த பாட்டும் வந்து எப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஃபாஸ்ட் பேஸ்ட் மெலடி தான்.
ஆமா, இதுலயுமே வந்து
ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு நடுவில் வந்து திருப்பி அந்த மெலடிக் ஸ்டான்சஸ் வருது. இது வந்து ஒரு மாறி மாறி தான் அப்படி போகுது.
ஆமா அப்படிதான் வருது. ஆமா, இதுலயும் ஃப்ளூட்டை விடல பாரு வித்யாஜி.
நானும் அதான் சொல்ல வந்துட்டா. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபைவ் சிக்ஸ் செகண்ட்ஸ் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, நடுவுல வந்து ஒரு சி- சின்ன ஒரு ஒரு இன்டர்லூட் கனெக்ட் பண்றதுக்கு தான் ஃபைவ் சிக்ஸ் செகண்ட்ஸ்ல வந்து ஃப்ளூட்டை கொண்டு வந்துட்டாரு.
அவருக்கு வந்து அடிக்ஷன் இருக்கு, ஃப்ளூ ஃப்ளூட் அடிக்ஷன் கண்டிப்பாக இருக்கு.
ஆமா, ஃபிளாட்டிஸ்ட் இல்லாம நான் வந்து ரெக்கார்டிங் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டேன்.
எங்க ஃபிளாட்டிஸ்ட் எங்க?
பட் ஆனால் anyway it's a very good song. ஏன்னா First time K most of the songs வந்து மெலடியாக இருந்தபோது நம்ம ஃபஸ்ட் டைம் கேட்டு வந்து பயங்கரமாக இம்ப்ரெசிவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது யா யா
என்னடா அநியாயமாக இப்படி பாடியிருக்காங்கன்னு. இப்போ நம்ம ஃபாஸ்ட் பேஸ் கேட்கும் போதோ ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே அவ்வளோ இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த பாட்டுமே.
ஏ கண்டிப்பாக
ஏ அந்த அந்த ஒரு அந்த ரிப்பீட் பண்ணுற மாதிரி வந்து ஒரு மியூசிக் இருக்குது இதில்.
கண்டிப்பாக இருக்கு.
ப்ளஸ் நீ சொல்கிற மாதிரி வந்து அந்த டைமில் வந்தபோது
யா சி அந்த டைம்ல ஒரு காலேஜ் கல்ச்சுரல் சாங் அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
ஆ அப்படி பார்க்கும்போது அது வந்து இன்னும் வைல்ட் வைட் ஸ்ப்ரெட்டாக இருந்திருக்கும் இந்த பாட்டு.
அதை கண்டிப்பா இருந்திருக்கும், கண்டிப்பா இருந்திருக்கும்.
ஓகே ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எங்களோட ரியாக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எப்பயும் போல் லைக் பண்ணுங்கள், எப்பயும் போல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கத்துறாங்களே, கேட்கலையா?
என்னது?
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு கே கத்துறாங்களே.
ஓ my God, கேட்குது கேட்குது, சொல்லுங்க அந்த முக்கியமான மேட்டரை சொல்லுங்க.
S, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் என்னன்னா அடுத்த வித்யாஜி வெட்னஸ்டே எபிசோட்ல நீங்க வந்து டிபிக்கலா ஒரு சாங் பார்க்க மாட்டீங்க, பல சாங்ஸ் பார்க்க போறீங்க.
பல சாங்ஸ் பார்க்க போறீங்க.
லைவா இருந்த லைவான ஃபுட்டேஜ் பார்க்க போறீங்க.
எஸ்
தைக்குடம் பிரிட்ஜுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், லைவ் கான்சர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். சேனல்ல வந்திருந்தது அது. இவனால வர முடியல அந்த கான்சர்ட். ஆனா இந்த கான்சர்ட் அப்படி கிடையாது.
yes
Two Common Men சேர்ந்து போறோம்.
yup
Vidyaji two point two கான்சர்ட்டுக்கு we are going on.
two point O concert வந்து Chennai யில் நடக்குது.
Chennai யில் நடக்குது. So we going this Saturday.
Yes,
So we'll come back with an episode of how our live experience of Vidyaji concert was.
அடுத்த வித்யாஜி வெட்னஸ்டே வந்து உங்களுக்கு வந்து தெரியா இருக்கும்.
Yes, ஃபோட்டோலயே பார்த்துக்கிட்டு இருக்க இவரை நேரில் பார்க்க போகிறோம்.
ஆமா ஆமா,
கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்தா பார்ப்போம், இருந்தாலும் பார்ப்போம்ல, பாடுறதை கேட்போம்ல.
எஸ் எஸ்,
அதை எங்களோட எக்ஸைட்மெண்ட், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், எங்களோட இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கோம் அடுத்த.
நம்ம வந்து சும் பாட்டு கேட்டே வந்து இவ்வளோ தெரிக்கிறோம்.
ஆமா, ஆனா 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 see it's going to be Tamil, அதனால அதெல்லாம் இருக்கு டிஃப்ரென்சஸ்.
ஆக்சுவலாக நம்ம ஆடியன்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ வாட்டி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு தமிழ் பாட்டுலாம் தெரியும், நாங்களாம் தமிழ் பாட்டுலாம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னது? ஆமா ஆமா ஆமா, யா யா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் அண்ட் ஆல்சோ முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாரு, நான் வந்து லைவ் கான்சர்ட் அட்டன் பண்ணதே கிடையாது.
இது வரைக்கும் நீ லைவ், ஆமா இவன் இது வரைக்கும் லைஃப்லயே எந்த லைவ் கான்சர்ட் அட்டன் பண்ணது இல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் லைவ் கான்சர்ட்டே வித்யாஜி கான்சர்ட்டா இருக்க போகுது.
Yes, because all because of this channel and Vidyaji Wednesdays. இல்லைனா நான் அட்டன் போன போன வாட்டி கூட நடக்கும்போது எனக்கு அட்டன் பண்ணணும்லாம் தோணல.
Yes, yeah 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 yeah
okay guys, அது வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது இல்லை, அதுக்காக வந்து நோட்டிஃபிகேஷன் பில்லை கிளிக் பண்ணிக்கோங்க.
stay tuned. Yes,
அடுத்து ஃப்ரைடே ஒரு video.
Saturday probably another video, and Wednesday.
Yes, Vidyaji. See you on the next one guys.